ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. இந்த போட்டோல வர ஒரு பேரு Gopi Krishnan ங்க. இவர் தோனியோட தீவிர ரசிகர். இவருக்கு அன்பரசி அப்படிங்கிற ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. இவருக்கு 2 பசங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோபி கிருஷ்ணனுக்கு இப்போ ஒரு 10 நாளுக்கு முன்னாலதான் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஓகேங்களா? இந்த கோபி கிருஷ்ணனோட உச்சக்கட்ட ஆசை, மிகப்பெரிய ஆசை, அதோட அவரோட ட்ரீம்னு கூட சொல்லலாம். இவரோட ட்ரீம் என்னன்னா, இவரோட வீட்டுக்கு இந்த எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு பாத்தீங்களா, முன்னாடி பாருங்க, தலை தோனி ஃபேன் ஆஃப் ஹோம்னு போட்டிருக்கா, இன்னொரு பக்கம் எம்எஸ்டின்னு போட்டிருக்கா. இந்த வீட்டுக்கு எப்படியாவது எம்எஸ் தோனியை கூட்டிட்டு வந்துடணும், ஒரு டைமாவது தலை தோனியை மீட் பண்ணிடணும் அப்படிங்கிறதான் இவரோட உச்சக்கட்ட ஆசை. எப்படி இந்த அளவுக்கு பைத்தியம் பிடிக்குதுன்னா தோனி மேல, சில வருஷத்துக்கு முன்னால இவர் துபாயில ஒர்க் பண்ணியிருந்திருக்காருங்க. துபாயில ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் சரி போதும், அங்க நிறைய சம்பாரிச்சாச்சு, இதுக்கப்புறம் நம்ம அங்கிருந்து என்ன பண்ண போறோம், நம்மள சொந்த ஊருக்கு வரலாம் அப்படின்னு கடலூர் மாவட்டத்துல அரங்கூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துக்கு வந்து அங்க இருக்கிற சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு வராரு. அதுக்கப்புறம் நிறைய இந்த ipl match பாக்குறாரு. அதுல தோனியோட பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்து மனுஷன் வியந்து போயிடுறாரு, அசந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் தோனி மேல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோனி அவ்வளோ ipl cup வாங்கி கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் world cup வாங்கி கொடுக்குறாரு, T20, test, one day அப்படின்னு நிறைய கப் வாங்கி கொடுக்குறாரு. இதை பார்த்த இந்த கோபி கிருஷ்ணனுக்கு தோனினா அவ்வளோ பைத்தியம் பிடிச்சிருக்கு. அதனால தோனி மாதிரி வீடு கட்ட முடியாது, அதனால தோனி போட்டோவெல்லாம் வச்சு ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு கட்டினதாங்க இந்த வீடு. இவர் இப்போ உயிரோட இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, இவருக்கும் இந்த Gopi Krishnan இருக்கார்ல, இவருக்கும் இவரோட ஃப்ரெண்டுகளுக்கும் கொடுக்கல் வாங்கல், அதாவது இந்த பணம் இருக்குதுல்ல, பணம் கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைங்க. அதனால இவரோட ஃப்ரெண்டுங்களாம் என்ன பண்றாங்கன்னா, கோபி கிருஷ்ணனை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிடுறாங்க நேத்து நைட்டு. அதனால இந்த Gopi Krishnan இன்னைக்கு காலையில தூக்கு போட்டு உயிரிழந்துடுறாரு.